ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜகவுடைய ஒரு ஃபேமஸ் பேச்சாளர், ஒரு பெண் நிர்வாகி கலைதேவி அவர்கள் வந்து தற்போது ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, annamalai அவர்களுடைய புகைப்படத்தை ஒரு ஆட்டுக்குட்டிக்கு மாட்டிவிட்டு அந்த ஆட்டை நடு ரோட்டில் வெட்டி அந்த annamalai அவர்களுடைய புகைப்படத்தில் ரத்தம் தெறிக்க தெறிக்க அந்த ரத்தத்தை அவர் மேலே ஊற்றி எவ்வளோ ஒரு வன்முறையான செயல் நடந்திருக்கு. இது வரைக்கும் அந்த செயலில் ஈடுபட்டவர்களை கைது பண்ணீங்களா? திமுக ஆட்சியை எதிர்த்து கேட்டா உடனே கைது நடவடிக்கை, திமுக ஆட்சிக்கு எதிராக அவங்க செய்யற தப்புக்கு எதிராக நம்ம வந்து வீடியோ போட்டோம்னா உடனே கைது நடவடிக்கையில் இறங்குற காவல்துறை இந்த ஒரு வன்முறை சம்பவத்திற்கு இது வரைக்கும் களத்தில் இறங்கி காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கிழித்து தொங்க விட்டுருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக இந்த பெண்மணி முகத்தை காட்டி பேசுவதற்கு ஒரு தைரியம் வேண்டும். அதற்காகவே இந்த வீடியோ பார்த்து விட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களுக்காக தான் இந்த வீடியோ. பாஜக நிர்வாகி வந்து ஒரு ட்வீட் போட்டால் உங்களை ஆட்சியை எதிர்த்து பேசினா உடனடி கைது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடு ரோட்டில் ஆட்டுக்கு வந்து மா பாஜகவோட மாநில தலைவரோட முகத்தை மாட்டி நடு ரோட்டில் வச்சு வெட்டி அதை சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறீங்க. நீ ஆடு வெட்டினது தப்பு இல்லை, அதில் எங்கள் அண்ணா அண்ணாமலையோட ஃபோட்டோவை மாட்டி அது கொலைவெறி தாக்குதல் மாதிரி தான் நீங்கள் நடத்துனீங்க. annamalai வெட்டுற மாதிரி தான் அது கணக்கு. ஆனால் அந்த நிர்வாகி மேலே நீங்கள் ஏன் எந்த நடவடிக்கையுமே இது வரைக்கும் நீங்கள் எடுக்கல, ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல? இதை நாங்கள் பண்ணியிருந்தா நீங்கள் விட்டுருப்பீங்களா? மது பாட்டிலுக்கெல்லாம் உங்கள் முகத்தையும் உங்கள் பையன் முகத்தையும் உங்கள் தங்கச்சி முகத்தையும் மாட்டி நாங்கள் நடு ரோட்டில் போட்டு அதை கொளுத்தி ஒரு வீடியோ வந்து நாங்கள் அப்லோட் பண்ணால் உடனடியாக கைது பண்ணியிருப்பீங்க நேரம். நீங்கள் இந்த சம்பவத்துக்கு ஏன் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை, எந்த பதிலுமே நீங்கள் சொல்லலை? நீங்கள் வந்து நேர்மையை விரும்புகிற ஆட்சி, நல்லாட்சியை கொடுத்துட்ருக்கீங்க, நியாயமான ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க முதலமைச்சர் அவர்களே. இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க?